வணக்கம் சார். பைல்வான் சினி சீக்ரெட்ல இன்னைக்கு எபிசோட்ல ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். கடந்த ஒரு பதினைந்து வருடங்களாகவே தமிழ் சினிமால எப்படி எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் இருந்தாங்களோ இப்போ வரைக்கும் பரபரப்பாக பேசப்பட்ட ரெண்டு பிரபலங்கள் Ajith sir and Vijay sir. So இவங்கள பத்தி தான் பேச போறோம். ஸோ ரெண்டு பேரோட ஆரம்ப கட்ட காலமே தொண்ணூறுகளில் ஆரம்பிக்குது. ஸோ ரெண்டு பேரும் தொண்ணூறுகளோட ஆரம்பத்தில் தமிழ் சினிமாவில் நுழையிறாங்க. ஸோ இவங்களோட ஆரம்ப கட்ட காலம் எப்படி இருந்தது?
அதாவது விஜயை பொறுத்த வரைக்கும் அவருடைய ட்ராக் வேறு, அஜித்துடைய ட்ராக் வேறு. ஏன்னா அஜ் விஜய்க்கு வந்து ஒரு பெரிய பேக் போன். ஏன்னா அவர் பல நடிகர் நடிகைகளை அறிமுகப்படுத்தியவர், வெற்றி படங்களை கொடுத்தவர். எஸ் ஏ சந்திரசேகரன் புரட்சி இயக்குனரே அவருக்கு பேர்.
ம் ம்
அப்படிப்பட்ட இயக்குனருடைய பையன் விஜய். அப்போது அந்த இயக்குனர் தன்னுடைய மகனை கதாநாயகனை அறிமுகப்படுத்தும் போது எவ்வளவு கமர்ஷியல் எலிமெண்ட் வைக்கணுமோ அவ்வளோ கமர்ஷியல் எலிமெண்ட் பண்ணி வச்சுட்டு தான் விஜய் அறிமுகப்படுத்தினார். அப்போ செந்தூர பாண்டிங்கிற படத்தில் ஏற்கனவே கேப்டன் வந்து எஸ்ஏசியால் அறிமுகப்படுத்தப்பட்டவர்.
ஆமாம், நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு.
அதனால் அவர் பே கேட்குறாரு, அப்போ என் தம்பி விஜய் அப்படின்னு சொல்லி அவரை முன்னே அவரை அவருக்காகவே செந்தூரபாண்டிங்கிற படத்தில் நடித்து கொடுத்தாரு.
ஆமாம்,
அந்த செந்தூரபாண்டிக்கு அப்புறம் தான் அவர் அப்படியே மெல்ல மெல்ல இதானார்.
அடுத்தது பூவே உனக்காக, காதலுக்கு மரியாதை.
அது ஆமாம். இங்கே அஜித்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருக்கு பின்புலமே கிடையாது.
ம்
அஜித்தை சார்ந்தவர்கள் யாரும் சினிமாவில் இல்லை. அஜித்தோட முதல் படம் அந்த சோழா பொன்னுரங்கம் தயாரித்த அமராவதி. அமராவதி படத்தில் சரி யார் இந்த பையன் சிவப்பாக இருக்கானே, ஒரு சுறுசுறுப்பாக இருக்கானே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு. அந்த சோழா பொன்னுரங்கம் தயாரித்த அமராவதி படமும் நல்லா போச்சு. அதுக்கப்புறம் வான்மதினு ஒரு படம் வந்துச்சு, அதுவும் நல்லா போச்சு.
என்னடா இது துறவி கோலா?
எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சுப்பா. நான் எங்கேயாவது சாமியாரா போலான்ட்டு இருக்கேன்ப்பா.
எங்கேயும் போக வேண்டாம், பேசாம இங்கேயே ஒரு ஆசிரமம் ஆரம்பி. நான் தான் முதல் சீடன், சகல சம்பத்து எனக்கு கிடைக்கு.
இப்போ அஜித் அவர்களை பத்தி பேசும்போது ஒரு கட்டத்துல ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் பார்க்கும்போது அவர் மனசுல ஒரு குழப்பம் இருந்துச்சா? ஒன்று ரேஸ்க்கு போயிடலாமா இல்லை நடிக்கலாமான்ற மாதிரி ஒரு குழப்பம் இருந்துச்சா? ஏன்னா அந்த காலகட்டத்தில் அவரோட படங்களும் வந்து நிறைய சரிவை சந்திச்சிச்சு. அவரும் ரேஸ்ன்ற மாதிரி தான் நிறைய இன்டர்வியூஸ்லயும் பேசியிருப்பாரு. ஸோ அந்த குழப்பத்திலிருந்து அவர் எப்படி மீண்டும் திரைப்படம் தான் ஓகே இதுல நான் செட்டில் ஆயிடுன்ற மாதிரி முடிவெடுத்தார்?
அதாவது நிறைய ரசிகர்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. எஸ்ஏசி வந்து அவருடைய மனைவி சோபா சந்திரசேகரை காதலிச்சு மணந்தவர்.
ம் ம்
அதேமாதிரி ஒரு பையன் ஒரு பொண்ணு, பொண்ணு இறந்து போயிட்டு பையன் விஜய், ஒரே பையன். அவங்க அவரை எப்படி முன்னேற்றுறதுங்கிறதுல அப்பா அம்மா சேர்ந்து செயல்பட்டாங்க.
ம்
அஜித்துக்கு அப்படி அல்ல. அஜித் திருமணத்துக்கு முன்னாடியே அவர் ஒரு ஏழு வருஷம் குடும்பத்தோட இல்லை.
ம்
யார்? அஜித்தோட அப்பா. அதனால் அவர் வந்து ஒரு ஒரு அன்பை முழுமையாக அப்பாவிடம் இருந்து அவருக்கான பெறுறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. அதேமாரி அவர் கொஞ்சம் அன்பை தேடி அலைந்தவர் அஜித்துங்கிற எனக்கு தெரியும். ஏன்னா அவர் வந்து ஆரம்பத்திலேயே இரண்டு நடிகைகளை அவர் காதலிச்சார் அஜித். அந்த காதலும் அது தோல்வியில் தான் முடிஞ்சுது.
ஓகே, தலைக்கேவா?
ஆமாம் ஆமாம், அது நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன். அது அவர் இரண்டு பேரை காலிச்சார். ஒன்று சரத்குமாரும் அந்த ஹீரோவாக காலிச்சார், இவரும் ஹீரோவாக காலிச்சார். ஹீரோவுக்கு லவ் லெட்டர் போட்டார் தொடருங்கிற படத்தில். அது ரமேஷ் கண்ணாவுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அதனால் க அதாவது அன்பை தேடி அலைந்ததுக்கு கடைசியாக காதலின் புகலிடமாக கிடைச்சது ஷாலினி. ஷாலினி சரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவர் அந்த அந்த இடைப்பட்ட காலத்தில் அவரோட மனசு கொஞ்சம் அலை அலைபாஞ்சிருக்கும். இப்போ இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா விஜய்க்கு அந்த அலைபாய்தல் இல்லை. அவருடைய குறிக்கோள் எப்படியா ஒரு நட்சத்திர நடிகன் ஆகணும், கைடன்ஸ் இருந்துச்சு.
ஓகே, ஒரு கைடன்ஸ் இருக்கு கரெக்டா.
இவங்க வந்து ஏதாவது ஒரு ட்ராக், இந்த படம் ஏன் ஏன் தோல்வி அடைஞ்சது, ஏன் வெற்றி அடைஞ்சதுன்னு அப்பா அம்மாவோட விவாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தது. அஜித்துக்கு அந்த வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு.
ஓகே, அது ஒரு முக்கியமான காரணமா இருக்கு.
ஆமாம், அதுதான் முக்கியமான காரணம். அதனால தான் அவர் காதல் தேடி அலைஞ்சார். அப்புறம் ஷாலினி திருமணம் செஞ்சதுக்கப்புறம் அவர் ஒரு ஏறுமுகம் தான்.
ஆமா ஆமா ஆமா.
அதனால் அந்த இடைப்பட்ட
அந்த டைம்ல இவங்க ரெண்டு பேருமே அவங்க திருமணம் ஆயிட்ட பிறகு வந்த எல்லா படங்களும் வெற்றி படமா இருந்துச்சு. அமர்க்களமுக்கு அப்புறம் ஒரு பூவெல்லாம் உன்வாசம், தீனா, தொடர்ந்து நிறைய படங்கள் ஹிட் ஆச்சு.
அதுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, எப்போவுமே லட்சுமி வந்தாச்சுன்னு சொல்லுவாங்க, குழந்தை பிறந்தாச்சுன்னு. அதேமாதிரி தாலி கட்டினதுக்கப்புறம் ஒவ்வொரு கணவனுக்கும் ஒரு பிரைட்னஸ் வரும். அந்த அடிப்படையில் விஜய்க்கும் காதலிச்ச மனைவியால் அவருக்கு உயர்வு வந்தது, அஜித்துக்கும் காதலிச்ச மனைவி ஷாலினியால் அவருக்கு உயர்வு வந்துச்சு.
ஓகே.
அதனால் அது இயல்பு தான்.